உங்கள் அனைவருக்கும் இந்த உழவர் திருநாள்ல நான் வந்து இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. அந்த மரவள்ளி கிழங்கு தோல்வியில முடிஞ்சது பாத்தீங்களா, அதோட வீடியோ வந்து நான் என் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இப்ப இங்க பாருங்களேன், நம்ம போட்ட கட்டிங்ஸ் வந்து இது வந்து என்ன சைஸ் க்ரோ பேக்குன்னு நம்மளுக்கு இது சக்கரவள்ளி கிழங்கோட கட்டிங்ஸ். இதை வந்து நான் கட் பண்றேன். நம்ம மாடி தோட்டத்துல கரும்பு வளர்த்தா நம்ம எப்ப வேணாலும் அதை அறுவடை பண்ணி சாப்பிடலாம். இது பாருங்க கத்தி, இதுக்கு முயற்சி பண்ணுவோம். முட்டியே இல்லாம நான் கையிலே உடச்சிட்டேன். இப்ப நான் துப்புறேன், இருந்தாலும் வந்து நான் எடுத்துருவேன். இதுக்காக என்ன வேணாலும் விலை கொடுக்கலாம். கீழே போய் கண்டினியூ பண்றேன், ஏன்னா எறும்பு வந்துடும். இது இன்னொரு செடியில இருந்து நான் பறிச்சது. ஸோ மோரெல்லாம் இந்த மேலே அப்படியே வெள்ளை வெள்ளையா ஊட்டிட்டு இருக்கு பாருங்க. இப்போ ஆரஞ்சு கலர் ஸ்டார் ரோஸ், இந்த பூக்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க அழகா. இந்த இலைகள்லாம் எப்படி பின்னாடி பின்னாடி பூது பாருங்க. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. உங்கள் அனைவருக்கும் இந்த உழவர் திருநாள்ல நான் வந்து இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நாம மாடி தோட்டத்துல வேலை தாங்க செய்ய போறோம். அதை தான் நீங்க பார்க்க போறீங்க. தினசரி மாடி தோட்டத்துல என்ன செய்யலாம் அப்படிங்கிற vlog. வருடம் முழுவதும் உடல் உழைப்பு போட்டாதான் பலவிதமான காய்கறிகள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதை தான் நம்ம உழவர் திருநாள் அன்று கரும்பு அறுவடை பண்றோம். இஞ்சி, மா இஞ்சி, மஞ்சள், அப்புறம் வந்து இன்னும் நிறைய காய்கறிகள், இந்த மாதிரி கிழங்கு ரகங்கள் இதெல்லாம் அறுவடை பண்றோம். என்னோட சேனல்லையும் இதுக்கு முன்னாடி போட்ட நான் பல பதிவுகள்ல மா இஞ்சி, ராசவள்ளி கிழங்கு, அப்புறமா மஞ்சள் தூள் மாடியிலேயே அறுவடை பண்ணி அரைக்கிறது, அதுக்கப்புறமா இன்னும் நிறைய கிழங்கு ரகங்கள், ஆரோ ரூட்டு, அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு கொஞ்சமா கிடைச்சது, இதை பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோட மாடி தோட்டம் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. அதன் மூலியமா உங்களுக்கு இந்த பொங்கலுக்காக நான் அறுவடை பண்ண பல விதமான நல்ல காய்கறிகள் வந்து தெரிய வரும். இப்ப நம்ம ஸ்கிப் பண்ணாம பதிவுக்குள்ள போய் பொங்கல் திருநாள் அன்று மாடி தோட்டத்துல என்ன வேலைன்னு பார்க்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி மரவள்ளி கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நம்ம மிக்ஜாம் புயல்ல பெஞ்ச தொடர் மழையில அழுவ விட்டுட்டோம். ஆனாலும் கொஞ்சமா கிடைச்சதை எடுத்து சாப்பிட்டுட்டு அதோட கட்டிங்ஸை வந்து நான் பெரிய பெரிய கட்டிங்கா நட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா சொல்லி கொடுத்தீங்க, சின்ன சின்னதா வைங்க, அப்பதான் அது நல்லா வளரும், நல்லா முளைக்கணும். அதே மாதிரியே நான் அதை செஞ்சேங்க. இப்ப அந்த மரவள்ளி கிழங்கோட கட்டிங்ஸ் நிறைய வந்து வளர்ந்துருக்கு. அதுக்கு இப்போ நம்ம தரமான மண்கலவை தயார் பண்ணி அதை வந்து எடுத்து வைப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மாட்டுச்சாணம், இங்க பாருங்க மாட்டுச்சாணம், இதை வந்து நம்ம கீழே கொட்டிப்போம். இது போதும்னு நினைக்கிறேன். போக போக நம்ம சேர்த்துக்கலாம் மேல் உரத்தை, ஏன்னா இது ஒரு 6 மாசத்துலயே மாடி தோட்டத்துல வளர்ந்துருதுங்க. அடுத்தபடியா நான் என்ன சேர்க்கிறேன்னா ஆத்து மணல் இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மணல் இல்லாம கிழங்கு ரகங்கள் வளர்த்தா ரொம்ப வந்து நம்மளுக்கு நஷ்டம்தான் வருது. அதாவது ஒழுங்கா வந்து வளர மாட்டேங்குது. ஸோ இதுக்கப்புறம் மாடி தோட்டத்தை பெருக்கி எடுத்து நிறைய சாம்பலை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அதையும் வந்து நம்ம இதுல சேர்த்துப்போம். சாம்பல் சேர்க்கறதுனால எறும்புகள் தொல்லை இருக்காது. இப்போ அடுத்தபடியா இங்க ஒரு தொட்டி இருக்குங்க. இதுல என்னாச்சு, மண்ணு அப்படியே கிடந்தது. இது ஒரு முள்ளங்கி வளர்க்குற தொட்டி. முள்ளங்கினும் சொல்லலாம், இல்லைன்னா கேரட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அப்படியே மண்ணு கிடந்து கிடந்து மண்புழு வர மாதிரி மாறி போயிருக்கு கருப்பா. ஸோ இதை வந்து நான் சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, மண்புழுக்கள் வந்து இதுல அடியில இருக்கு. ஸோ இது வந்து நான் வாங்கிட்டு வந்த ஆத்து மணல் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து மாடி தோட்டத்துல இருந்த ரொம்ப நாளா அப்படியே இருந்த மணல். ஸோ இது வந்து எப்படி இருக்கு பாருங்க. இதுல வந்து நம்ம மாட்டு சாணத்தை வேற சேர்த்திருக்கோம். இந்த மண் வந்து பத்தாது ஆக்சுவலி. உரங்கள் இது போதும். இந்த ஆத்து மணல் இருக்கு பார்த்தீங்களா, அதுலயே ஏகப்பட்ட சத்து இருக்கு. மாட்டு சாணம் சாம்பல் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த மண்புழு உரம் மாதிரி கொஞ்சமா இருக்கு கருப்பு கலர்ல, அதையும் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்மளுக்கு மணல் தான் தேவை. அதுக்கு முன்னாடி நம்ம போய் எத்தனை கட்டிங்ஸ் வளர்ந்துருக்குன்னு பிடுங்கிட்டு வந்தாதான் இங்க அளவு வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ வாங்க நம்ம அதை போய் எடுப்போம். அந்த மரவள்ளி கிழங்கு தோல்வியில முடிஞ்சது பார்த்தீங்களா, அதோட வீடியோ வந்து நான் என் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இப்போ இங்க பாருங்களேன், நம்ம போட்ட கட்டிங்ஸ் வந்து இது வந்து என்ன சைஸ் க்ரோ பேக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஆக மொத்தம் கொஞ்சம் உயரமா தான் இருக்கும். இதுல வந்து வளர்ந்துருக்கு நல்லா. இதுல எத்தனை கட்டிங்ஸ் மொத்தம் வச்சிருக்கோம் அப்படின்னா 1 2 3 4 5 6 இருக்குங்க. 6 கட்டிங்ஸ் இருக்கு. ஆறுமே வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இதுல வந்து நம்ம ஒரு 2 விடலாம். நல்லா பெருசா வளர்ந்த 2 விட்டுட்டு மீதியை வந்து வெளியே எடுக்கலாம். இதை நான் எப்படி எடுக்கிறேன்னு நீங்க பாருங்களேன். இந்த மாதிரி கை கொடுத்து இப்படியே எடுத்தா இங்க பாருங்க, வேர் விட்டுருக்கு. லைட்டா வந்து இது வேர் விட்டுருக்கு. அதே மாதிரி இதுல இதை நம்ம உடச்சிடலாம். இதுக்கு மேல இப்படி வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி இதுல இன்னும் ஒண்ணு இருக்கு. இந்த பாருங்க, குட்டி குட்டியா நிறைய வளர்ந்துருக்கு. நம்ம வந்து வைப்போம், வச்சா நம்மளுக்கு வரும். இதை பாருங்க, மொத்தம் 3, 2 விட்டுடலாம் நல்லா. ஸோ இது 2 வந்து இதுலயே இருக்கட்டும். அப்படியே வாங்க, இது பாருங்க, இது ஒண்ணு. இதுவும் வந்துட்டு நம்ம கட்டிங்ஸ் போட்டது தான் இந்த தொட்டியில. ஸோ இதுல இருந்து நம்ம எடுப்போம் சிலதெல்லாம்.
சிலதெல்லாம் பெருசாக வேர் விட்டுருச்சு போல இருக்கு. இதை பாருங்க, இதை ஒன்று எடுக்கலாம். 4 எடுத்திருக்கோம். ஒன்று எது பெருசாக இருக்கோ இந்த மாதிரி ஒரு பக்கெட்டுங்க, இது 25 லிட்டர் பக்கெட்டு. இதில் வந்து நம்ம ஒன்றை எப்போதுமே விட்டுறலாம், நிறைய வைக்க வேண்டாம். ஸோ இதை வந்து எடுப்போம். அதுக்குள்ளே இது பயங்கரமாக வேர்லாம் விட்டுட்டு இருக்கு. இதை உடச்சிருவோம். இதை சொருகி வச்சாலே இதில் வேர் வரும் போல இருக்கு. இங்கே பாருங்க, இந்த கட்டக்கிழங்கெல்லாம் ரொம்ப ஈஸி போல இருக்கு மாடி தோட்டத்தில். ஸோ வந்து இவ்வளோ வந்து கட்டிங்ஸ் நம்ம எடுத்துக்கோம். ஒன்று ஒன்று இதுலேயே விட்டுட்டு மீதியை வந்து எடுத்திருக்கோம். அதில் 2 விட்டுருக்கோம். இதுக்கு மட்டும் நம்ம மண் கலவை ரெடி பண்ணலாம். 1 2 3 4 5 இருக்கு. 5 தொட்டியில் வைக்கலாம் வாங்க. இது வந்து ஒரு சாமந்தி பூச்செடி இருந்து காஞ்சி போச்சு. ஆனா உனா அந்த சாமந்தி பூக்கள்லாம் பூத்து முடிச்சதுமே டப்பு டப்புன்னு காஞ்சி காஞ்சி போயிடுது. அதுல இருந்து பயங்கரமா கட்டிங்ஸ் வந்து நம்ம உருவாக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இல்லைன்னா விதையாவது சேகரிச்சு வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கடையில போய் தான் திரும்ப திரும்ப வாங்க வேண்டி வரும் போல இருக்கு. ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம வெள்ளை மணல், சாம்பல், அப்புறம் மண்புழு உரம் மாதிரி இருந்த மண், இது எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். 12 இன்ட்டு 12 இன்ச்சு சைஸ் தொட்டிங்க. மரவள்ளி கிழங்கு வளர்க்குறதுக்கு 12 இன்ட்டு 12 இன்ச்சு சைஸ் தொட்டி. இது ஒன்று 15 இன்ட்டு 12 இன்ச்சு சைஸ் தொட்டி. இதை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். என்னங்க மரவள்ளி கிழங்கு எவ்வளோ பெருசாக வளரும், அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டிலாம் போதுமானா? ஏற்கனவே வளர்த்து வீடியோ போட்டிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, தோல்வியில முடிஞ்சதுன்னு. அதுல வந்து நான் ஒரு 25 லிட்டர் வெள்ளை பக்கெட்ல தான் வச்சிருந்தேன். இவ்வளோ பெரிய கிழங்கு வந்திருந்தது. ஒரு செடிக்கு ஒரு கிழங்கு வந்திருந்தது இவ்வளோ பெருசா. அதோடய மழை தண்ணி 5 நாள் 6 நாள் நின்று நின்று தான் அழுகி போயிடுச்சு. ஸோ இந்த 12 இன்ட்டு 15 இன்ச்சு சைஸ்ல ஒவ்வொரு கட்டிங்ஸ் அங்கே பாருங்க, அதை வந்து நம்ம வைப்போம். ஒவ்வொரு கிழங்கு வந்தாலே போதுமானது. ஏன்னா இது மாடி தோட்டம் தானே, நம்மளுக்கு தேவையான அறுவடை எதுவோ ஆர்கானிக்கா அதை நம்ம உருவாக்கிக்கலாம். இப்போ பாருங்க, அந்த குச்சி கிழங்கு கட்டிங்ஸ் போட்டோம், தன்னாலே எப்படி முளை முளைன்னு முளைச்சிச்சு பாருங்க. ஸோ நம்ம நினைச்சா கட்டிங்ஸ் போட்டுக்கலாம், தன்னாலே வளர்த்துக்கலாம், திருப்பியும் திருப்பி தொட்டில இருந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால இதை எல்லாத்துலேயும் ஃபில்லப் பண்ணுவோம். இப்போ ஒரு ஸ்டீல் முறை மாதிரி ஒன்று நான் வச்சுருக்கேன், அதை வச்சுட்டு இதை எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணுவோம். எதுக்கு மணல் பாங்கான மண் கிழங்கு வகைகளுக்கு வேணும் அப்படின்னா, அப்போதான் தண்ணி அதிகமாக நிற்காது, உடனே வடிஞ்சிரும். சேறு மாதிரி மண் இருந்ததுன்னா குழ குழன்னு இருக்கிற கிழங்கும் வைக்காது, வச்ச கிழங்கும் அழுவி போயிடும். ஸோ எல்லாத்துலேயும் கொட்டுவோம். ஸோ இந்த 5 தொட்டிலையும் மூச்சு வாங்குது. மரவள்ளி கிழங்கோட கட்டிங்ஸை வந்து நம்ம வைக்கிறதுக்காக மண்கலவை தயார் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு கட்டிங்ஸ் எடுப்போம். இது பாருங்க, ரொம்ப லாங்காக இருக்கு. கண்டிப்பாக இது கிழங்கு வைக்குங்க. இது பாருங்க, இப்படியே உள்ளே வச்சு ஓரளவுக்கு நம்ம வந்து மண் கொட்டுவோம்.
சின்ன தொட்டியா இருந்தாலும் சக்கரவள்ளி கிழங்குல எப்படி நம்ம கிழங்கு அறுவடை பண்றோம் அந்த மாதிரி கண்டிப்பா இதுல வரும். ஆனா கொஞ்சம் நீட்டா இருக்கணும் அந்த தொட்டி. அதுதான் தொட்டி வந்து நீட்டா இருக்கணும். நீட்டா இருந்தா தான் கிழங்குகள் வைக்கிறதுக்கு வாட்டமா இருக்கும். மொதல் 2 நாள் நிழல்லையே வைப்போம், அப்புறமா தூக்கி நல்ல ஒரு இடமா வைப்போம். ஸோ மண் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கலகலன்னு. இனிமே மழை வருமாங்கிறது டவுட்டு தான். அதனாலதான் எந்த செடி நம்ம வச்சாலும் ஒரு 2 நாள் நிழல்லே வச்சிருங்க. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கும் எடுத்து உடனே மாத்தி வச்சு வெயில்ல அது ஏதாவது ஏடா கூட ஆயிட போகுது. ஸோ இது பாருங்க, இவ்வளோ நீட்டு வளர்ந்துருக்கு, இவ்வளோ பெரிய கட்டிங்ஸு. ஸோ இது ஒரு சின்ன தொட்டியில வைக்கும்போது என்ன ஆகும், கிழங்கு கீழே போய் முட்டும்ல, பத்தாது. அதனால தான் கட்டிங்ஸே சின்னதாக போட சொல்றாங்க. ஆனால் நான் தான் நிறைய வச்சுட்டேன். இருந்தாலும் இதை நான் மேலேயே தான் வைக்க போறேன். முடிஞ்ச அளவுக்கு கிழங்கு ரகங்களுக்கு அகலத்தோட நீட்டு இருந்தா நல்லது. இந்த கிழங்கு மரவள்ளி கிழங்கு சும்மா ஒரு குச்சை வச்சா கூட வளர்ந்துட்டே இருக்கும் போல இருக்கு. இதுதான் இதுக்கு வேலை போல இருக்கு. சும்மாவே வளர்ந்துரும் போல இருக்கு. நல்லா தெரியுது இதுல இருந்து ஒரு பாடம். 2 தொட்டி இருக்கு, இதுலயும் வேர் இருக்கு, இதுலயும் வேர் இருக்கு. இது ஒரு குட்டி கட்டிங்ஸ். இதுல இருந்து ஒரு செடி வந்து அழகா வந்திருக்கு. நம்ம இதை எடுத்து சேர்த்து வைப்போம். முடிஞ்ச அளவுக்கு மரவள்ளி கிழங்கு கட்டிங்ஸை சின்ன சின்னதா போடுங்க. சீக்கிரமே மாடி தோட்டத்துல கிழங்குகள் வரும். இது வளர ஆரம்பிக்குது பாத்தீங்களா? அப்ப மேல இருக்க கட்டிங்ஸ் வந்து காஞ்சிட்டே ஒரு ரோஜா பூ மாதிரி. அதை வந்து நம்ம பயப்பட வேணாம், அது ஒன்றும் ஆகாது. அதான் கீழே வேர் விட்டுருச்சே, அதுல இருந்து அது பாட்டுக்கு பெருசா வளர தொடங்கும். ஸோ இங்க ஒரு சின்ன மெல்லிஸ் கட்டிங், அதுல வேர் இருக்கு. ஸோ அதை வீணாக்க வேணாம் அப்படின்னு நான் வைக்கிறேன். அது ஒரு பெரிய தொட்டியில தான் வைக்கிறேன். 15 × 12 இன்ச் சைஸ் தொட்டி. சும்மா அப்படி வச்சாலே வரும் போல இருக்கு, அவ்வளவுதான்.
மேலே பெருசாச்சுன்னா இந்த ஸ்டெம்மு மண்ணு போட்டுக்கலாம். இது சக்கரவள்ளி கிழங்கோட கட்டிங்ஸ். இதை வந்து நான் கட் பண்ணுறேன். இதில் எப்படி பால் வருது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்துகிட்டு போயிட்டு இதில் பூ கூட வர ஆரம்பிக்குது பாருங்க, மொட்டு பூவு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அங்கே தொட்டியில் 5 தொட்டிக்கு மரவள்ளி கிழங்கு வச்சோம் பார்த்தீங்களா? ஒரு தொட்டி மண்ணு மட்டும் வீணா போல மீதமாயிடுச்சு கலந்தது. ஸோ அந்த மணல் பாங்கான இடத்துல இந்த சக்கரவள்ளி கிழங்கு கட்டிங்ஸ் நம்ம வைப்போம். அட்லீஸ்ட் இது ஏதாவது நம்மளுக்கு கிழங்குகள் கொடுக்குதான்னு பார்ப்போம். நிறைய அறுவடை பார்த்தாச்சு, சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் காலிஃப்ளவரும் வரவே மாட்டேங்குது. மண்ணை நிறையா போட்டேன், கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன் அந்த முறத்துல. ஸோ இந்த இடத்த வந்து நான் இப்போ பெருக்கிடுவேன். ஒரு 2 நிமிஷம் தான், கட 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 கடன்னு பெருக்கிடுவேன். பெருக்கி இந்த மணலெல்லாம் பக்கத்தில் ஏதாவது தொட்டி இருந்ததுன்னா அதுலேயும் கொட்டி விட்டுருவேன். ஸோ என்னங்க இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நீங்கள் வைக்கிறீங்களே, அது வருமானா? செமையாக வருங்க, சூப்பராக வரும். 2 நாளில் அப்படியே தலை தூக்கிட்டு அப்படியே வந்து வேர் விட்டு வந்துடும். ஸோ இதுல வந்து பூவெல்லாம் பூத்துருக்கு. ஸோ ஒரு முத்தனை கட்டிங்ஸ் தானே அது. சரி, இதை வச்சா நம்மளுக்கு ஏதாவது ஒரு 6 மாதம் 7 மாதம் கழிச்சு கிழங்குகள் கிடைக்காதான்னு தான். ஸோ மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே டைம் எடுக்குங்க, உடனே உடனே நடக்காது. ஸோ இதையும் நம்ம வச்சுட்டோம். இந்த இடத்த வந்து பெருக்கி முடிச்சுட்டு சூப்பரான ஒரு பூஜை போடுறதுக்கு பூக்கள் அறுவடை பண்ணலாம். அதே மாதிரி பொங்கல் திருநாள் இல்லை, கரும்பு இல்லைன்னா சுவைக்காது, அதையும் போய் நம்ம அறுவடை பண்ணலாம். பொங்கலுக்காகன்னு சொல்ல முடியாதுங்க, பொதுவாகவே விநாயகர் சதுர்த்திக்கும் நம்ம கரும்பு வந்து வச்சு படைப்போம். அப்புறம் வரலட்சுமி விரதத்துக்கும் வைக்கலாம். நம்ம மாடி தோட்டத்துல கரும்பு வளர்த்தா நம்ம எப்ப வேணாலும் அதை அறுவடை பண்ணி சாப்பிடலாம், எந்த பூஜைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் மொத்தம் 4 வளர்த்தேன். 4 பாருங்க, இதுதான் ஹைட்டு. இதுல வந்து கிட்ட கிட்டவே அந்த கரும்போட கோடுகள் வந்து வருது. ஒண்ணு மட்டும் நல்லா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, இந்த கரும்பு தான். இதை வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணலாம். காமிங்க, கட் பண்றது இங்க அடியில கட் பண்ணுவோம். இது பாருங்க கத்தி இதுக்கு. என்ன பச்சையாவே இருக்கு, இன்னும் வளரணுமா? சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ இது என்ன சிக்கிக்கிட்டு இருக்கா? இதுல பாருங்க நூல் போட்டு கட்டி வச்சிருக்கோம் நம்ம. ஐயோ சாஞ்சிருக்கோம். ஸோ நூல் போட்டு கட்டி வச்சிருக்கோம். இந்த காஞ்சி போன இலைத்தலை எல்லாத்தையும் நீக்கிட்டு நான் கட் பண்ணி உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். ஸோ கரும்பை வந்து வெட்டிட்டு வந்திருக்கேன். இந்த கரும்பை மாடி தோட்டத்துல வளர்க்கும் போது இந்த சைட்ல இருந்தெல்லாம் சின்ன சின்னதா நிறைய குட்டி குட்டி ஷூட்ஸ் மாதிரி வந்ததுங்க, கரும்பு ஷூட்ஸ். அது என்ன நம்மளுக்கு தெரியல, அதை எங்கேயாவது விவசாயிகளை தேடி கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட இதை பத்தி விசாரிச்சாதான் தெரியும். ஸோ இது வந்து பேலன்ஸ் கரும்பு, இங்க பாருங்க எப்படி இருக்கு. ஸோ அதையும் சாப்பிட்டுருக்கலாம். இது வந்து மேல இருந்து இருந்தது பாத்தீங்களா, அந்த இதுல இருந்து வந்த கரும்பு. இதை வந்து நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
இந்த மாதிரி கரும்பை கடிச்சு இழுத்தாதான் அந்த பொங்கல் வந்து இனிக்கும். சாப்பிட்டு அப்படியே போட்டுறக்கூடாது, எறும்பு வந்துடும். நம்ம பல்ல வந்து இது ஸ்ட்ராங் ஆக்குங்க. நம்ம நிலத்துல வச்சு வளர்க்குறதெல்லாம் தோட்டத்துல வச்சு வளர்த்தா ஓரளவுக்கு தான் நம்மளுக்கு நல்ல அறுவடை வந்து கிடைக்கும். ஃபார்ம் இருக்கு நம்மளுக்கு, அங்கேயும் போய் இதை வைப்போம். ஸோ பாருங்க, அந்த கரும்பு எப்படி உரிச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து இப்ப நம்ம கடிக்க போறோம். நல்லா இனிப்பா இருக்குது. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போட்டு போகிறேன். இப்போ நான் துப்புறேன், இருந்தாலும் வந்து நான் எடுத்துருவேன். நல்லா இனிப்பா இருக்கு, அதிக இனிப்பா இருக்கு. ஆனா அந்த ஜூஸுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. மேபி முன்னாடியே அறுவடை பண்ணிடணுமா என்னன்னு தெரியல. ஸோ ஹாப்பி பொங்கல். மாடியிலேயே அறுவடை பண்ணி ஒரு தொட்டியில கரும்பு இந்த மாதிரி ருசிக்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? தெய்வீகமா இருக்கு. நம்மளால மாடியில இதெல்லாம் முடியுதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்கும் நம்மளோட. அதுவும் பாருங்க, கெமிக்கலே இல்லாத கரும்பு. இதுக்காக என்ன வேணாலும் விலை கொடுக்கலாம். கீழே போய் கண்டினியூ பண்றேன், ஏன்னா எறும்பு வந்துடும். நிறைய பேர் கரும்பெல்லாம் அப்படியே முட்டிலெல்லாம் உடைப்பாங்க. என்னால முடியுதான்னு பார்க்கலாம். என் முட்டி நல்லா இருந்தா ஓகே. எதுக்கு இந்த வேலை இல்லாத வேலை? இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுவோம். முட்டியே இல்லாம நான் கையிலே உடைச்சிட்டேன். அப்போ வந்து இது ரொம்ப கிரன்ச்சியான கரும்புன்னு அர்த்தம். பாருங்க, ரெண்டு கரும்பு நான் இருக்கு. ஆனா இது ரெண்டு வந்து நம்ம படைக்கிறதுக்காக அறுவடை பண்ணது. இப்ப எச்சு வச்சதுனால அது வேண்டாம், ஃப்ரெஷ்ஷா இன்னொன்னு நான் எடுத்துட்டு போயிடுவேன். இதை வந்து நம்ம பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்ப மற்ற அறுவடை போய் கண்டினியூ பண்ண. ஸோ இந்த வருடம் நம்மளுக்கு கத்திரிக்காய் தான் ஸ்பெஷல் போல இருக்கு. ஏகப்பட்ட கத்திரிக்காய் அறுவடை பண்ணாமையே அப்படியே இருக்கு. ஏன் சொல்லுங்க, ஏற்கனவே அறுவடை பண்ணது சமைக்க முடியல. இங்க ஒன்று இருக்கு பாருங்க, ரெண்டு, ஒன்று, மூணு கத்திரிக்காவா. இது பாருங்க எவ்வளோ பெருசு. இங்க பாருங்க, ரெண்டு எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. அறுவடை பண்ணலனால இதுல பூச்சிகள்லாம் வர தொடங்கும். இது பாருங்க கத்திரிக்காவை. இன்னும் இதுல இங்கெல்லாம் தொங்குது பாருங்க.
நல்லா இனிப்பா இருக்கும். அந்த மாதிரி பிஞ்சா அறுவடை பண்ணி சாப்பிட்டா அப்படியே இனிக்கும் கத்திரிக்காய். ஸோ இது ஒரு செடிங்க, இது 6 மாசமா இருக்கு. இதுல பாருங்க என்ன நிறைய பூலாம் பூக்குது. அப்படியே வந்தா இங்க ஒரு தொட்டி இருக்கு பாருங்க. இது வந்து குண்டு கத்திரிக்காய் போல இருக்கு. அந்த உஜாலாலேயே குண்டு கத்திரிக்காய். இது நீட்டா இருக்கா? இது பாருங்க குண்டா இருக்கு ஒரு மாதிரி. இது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இதுல இன்னொன்னு இங்க இருந்துச்சு. இங்க பாருங்க, இப்ப நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். விதைகள் கலந்து வந்துரும் போல இருக்கு. ஆனா இந்த நீட்டை விட இந்த குண்டு ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்க மாதிரி இருக்கு. இது வந்து வரி கத்திரிக்காய் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வரியே காணோம். வரி வந்து கம்மியா விழுந்திருக்கு, ஏன்னு தெரியல. அப்படியே இங்க வாங்க, இந்த கத்திரிக்காயில தான் வரி ஒழுங்கா இருக்கு. இது என்ன பெருசா ஆகணுமான்னு தெரியல, இருந்தாலும் நான் அறுவடை பண்றேன். ஆஹா, மின்னுதே என்ன கத்திரிக்காய் மாதிரி. கத்திரிக்காய் தோட்டம் பொங்கலுக்கு எப்படி இருக்கு இந்த அறுவடை சொல்லுங்க. இன்னும் இது முடியல, வாங்க இன்னும் 2 செடியில இருக்கு, அதையும் போய் அறுவடை பண்ணுவோம். இந்த செடியும் என்கிட்ட ரொம்ப நாளா தாங்க இருக்கு. இப்ப என்னன்னா பிஞ்சா அறுவடை பண்ணி சாப்பிட்டா அதோட ருசியே வந்து தனித்துவமா இருக்கும். அதே மாதிரி இந்த தோலெல்லாம் நம்மளுக்கு வாயில வந்து திப்பி மாதிரி தட்டாது. இருந்தாலும் நான் அப்படியே நிறைய விட்டு வச்சுட்டேன். இந்த செடி காமிங்களேன், இந்த பர்பிள் கலர் பூவெல்லாம் பார்க்கவே செமையா இருக்கு. அதுலயும் ஒரு கத்திரிக்காய் மேல வந்து தொங்கிட்டு இருக்கு. சூப்பருங்க, சூப்பரா. இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது திரும்பியும் வந்துருங்க, ஒரு வாரமா 10 நாளோ தான். இங்க பாருங்க பிஞ்சுலாம் வச்சிருக்கா. இதை பெருசா கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை பண்ணாலே அடுத்ததெல்லாம் அப்படியே பூலாம் பிஞ்சா மாதிரி நிறைய கத்திரிக்காய் வந்து வந்துரும். இந்த சுவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனாலதான் இதை வந்து நான் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருக்கேன். பச்சை மிளகா அது காரம் இல்லை அப்படிலாம் கிடையாது. இந்த மாடி தோட்ட மிளகா பயங்கர காரமா இருக்கு. அதுக்குள்ள யாரோ அடியில கட்டி வச்சுட்டாங்க பாருங்க. பிரியாணி பிரியாணி, இந்த பிரியாணிக்கு தான் இந்த மிளகா செடியை நான் வந்து வளர்க்குறேன். மிளகா போடலன்னா பிரியாணி நல்லாவே இருக்காது. ஸோ 3 இந்த பக்கம்லாம் நிறைய தொங்குது. தெரியாதனமா சின்ன சின்னதாலாம் அறுவடை பண்றேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பெருசா இருக்கா? மீதியெல்லாம் பெருசா விடுவோம். நேற்று தான் வந்து புளிச்ச மோரை வந்து தெளிச்சிட்டு போயிருக்கிறேன். ஸோ வந்து சூப்பராக நம்மளுக்கு மிளகா கிடைக்க போகுது. ஒவ்வொரு பட்டமும் நான் மிளகா அறுவடை ஷேர் பண்றத என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணா உங்களுக்கே தெரிய வரும். இது இன்னொரு செடியில இருந்து நான் பறிச்சது. ஸோ மோரெல்லாம் இந்த மேலே அப்படியே வெள்ளை வெள்ளையா ஊட்டிட்டு இருக்கு பாருங்க. ஸோ நேற்று தான் தெளிச்சேன். ஒரு 2 நாள் கழிச்சுட்டு திரும்பவும் தெளிச்சா நிறைய பூக்கள் வந்து வரும். நம்மளோட ரோஜா பூந்தோட்டம், வெள்ளை கலர் ரோஜா அழகி. இதை எதுக்கு பறிக்கிறேன்? பூஜைக்காக.
பொங்கலுக்கு நம்ம பூஜை போடணும்ல, சின்னதா ஒரு இனிப்பு செஞ்சு நம்ம மாடியில அறுவடை பண்ண கரும்பை வச்சு சூப்பரா ஒரு பூஜை போடணும். அதுக்கு இந்த பெங்களூர் ரோஸ் எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு பாருங்க, நல்லாவே நம்மளுக்கு உதவும். இதுக்கப்புறம் ஸ்டார் ரோஸ் கிட்ட போலாம். இப்போ ஆரஞ்சு கலர் ஸ்டார் ரோஸ், இந்த பூக்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க அழகா. இந்த இலைகள்லாம் எப்படி பின்னாடி பின்னாடி போகுது பாருங்க. இந்த பூக்கள் பூஜைக்கு போதுமான்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு வந்து மன நிறைவு ஏற்பட்டுருங்க. இந்த பூக்கள் வச்சு சிம்பிளா ஒரு பூஜை போட்டாலே எனக்கு வந்து மனநிறைவு அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்மளோட மனநிறைவு தான் கடவுளோட திருப்தி. ஸோ இதோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நிறைய பூக்கள் இருக்கு, அதையும் நம்ம அறுவடை பண்ணலாம். வகை வகையா டிசம்பர் கலர்ஸ் இருந்தாலும் இது பாருங்களேன், எல்லோ, மெஜந்தா, பர்பிள், இதுதான் வந்து எனக்கு அதிகம் பூக்குது. ஒயிட்டு, ராமநாம டிசம்பர், அப்புறம் ரெட்டுலாம் வந்து நின்று போச்சு. ரெட்டு ஏன் நின்றுச்சுன்னு தெரில. வருஷம் முழுவதும் பூத்தா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
ஸோ துளசியும் நம்ம வந்து அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். நல்ல நாள் அன்று மாலையாக கட்டி போட்டால் பெருமாளுக்கு ரொம்பவே விசேஷம். அதனால.
இன்னைக்கு வந்து நாம பொங்கல் திருநாள் அன்று மாடி தோட்ட வேலைகளை சிறப்பா செஞ்சு மரவள்ளிக்கிழங்கு அப்புறமா வந்து சக்கரவள்ளிக்கிழங்கு நடவு பண்ணதோடு சூப்பரான ஒரு கரும்பை எடுத்து நல்ல சர்க்கரையா நம்ம இனிச்சு இந்த நாளை வந்து இனிதே கொண்டாடி இருக்கோங்க. ஸோ இந்த vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்றதோடு நம்மளோட கத்திரிக்காய் அறுவடை எப்படி இருந்ததுன்னு அவசியம் சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி பல vlog பார்க்க என்னோட மாடி தோட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.